Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. நம்ம எல்லாருக்கும் காமனாக இருக்கிற ஒரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா confusion and doubts. Especially health விஷயத்துலன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன தலைவலியோ காய்ச்சலோ வந்துருச்சுன்னா உடனே அதை கூகுள் சர்ச் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய வியாதி வரைக்கும் இமேஜின் பண்ண நம்ம மைண்டனால் மட்டும்தான் முடியும். ஸோ இந்த ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாம் நான் யார்கிட்ட கேட்குறதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்த் சம்மந்தமான டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக அதை வாட்ஸ்அப் பண்ணலாம். கண்டிப்பாக நாங்கள் அது வந்து கிளாரிஃபை பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் கன்சல்டேஷனுக்கான டைமிங் கொடுத்துருவோம். அப்போது நீங்கள் தாராளமாக ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே ஆயுர்வேதத்தில் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் நம்ம பண்ணுறோம், எதுக்கெல்லாம் கண்டிப்பாக க்யூர் இருக்குது, என்ன மாதிரி சக்ஸஸ் ரேட்லாம் கொடுத்துட்ருக்கோன்றது இன்னும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ அதுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காகவே இப்போ நாங்கள் இந்த ஒரு சர்வீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Free online consultation service தான். ஸோ தாராளமாக நீங்கள் கீழே தெரிய நம்பருக்கு உங்களோட என்ன மாதிரி டவுட்ஸ் ஹெல்த் ரிலேட்டடாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.